அன்பானவர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். முக்கியமான ஒரு இடத்துக்கு நான் இன்று தற்பொழுது சென்று கொண்டிருக்கின்றேன். வீடியோவை தொடர்ச்சியாக பாருங்கள். அதாவது நாளை இலங்கையினுடைய ஸ்ரீலங்காவினுடைய சுதந்திர தினம், அதாவது பிப்ரவரி 4ஆம் தேதி. அந்த வகையிலே ஒரு முக்கியமான ஒரு இடத்துக்கு போகின்றேன். அங்கு என்ன நடைபெறுகின்றது, அங்கு நான் என்ன செய்தேன் என்பதனை தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும். மாணவர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த நாட்டினுடைய சுதந்திர தினம் நாளை அனுஷ்டிக்கப்படுகின்றது, அதாவது பிப்ரவரி 4ஆம் தேதி. அதை முன்னிட்டு நாட்டினுடைய பல இடங்களிலே அதனை அடையாளப்படுத்துகின்ற, கௌரவப்படுத்துகின்ற பல காட்சிகளை, பதாகைகளை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இங்கே பாருங்கள், இது ஓட்டமாவடி தேசிய பாடசாலை. ஓட்டமாவடி தேசிய பாடசாலைக்கு முன்பாக பிரதான வீதியிலே தேசிய கொடிகளினுடைய விற்பனை இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. இது மேம்பாலம், இது தேசிய பாடசாலை, இது பிரதான கொழும்பு வீதி. உண்மையிலேயே இந்த சுதந்திர போராட்டம், இந்த நாட்டுக்கான சுதந்திரத்தை பெற்றுக் கொடுத்ததில் எல்லா இனங்களையும் எல்லா மதங்களையும் சேர்ந்தவர்கள் இருக்கின்றார்கள் என்பது வரலாற்றை புரட்டி பார்க்கின்றவர்களுக்கு தெரிந்த விடயம். குறிப்பாக முஸ்லிம்களும் இந்த சுதந்திர போராளிகளாக இருந்திருக்கின்றார்கள். அதனை அடுத்து இந்த நாட்டினுடைய மூன்றாவது காலனித்துவ ஆட்சியாளர்களான பிரிட்டிஷாரிடமிருந்து இந்த நாடு சுதந்திரத்தை பெற்றிருந்தது. இந்த வரலாற்று பதிவினை நினைவு கூறுகின்ற விதமாகவே இந்த காட்சியினை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த தேசிய கொடிகளின் விற்பனையை பார்க்கின்ற பொழுது அந்த வரலாறு ஞாபகத்துக்கு வருகின்றது. அவர்களின் பக்கமாக சென்று இன்னும் சில படங்களை எடுப்பதற்கு நாங்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றோம். பார்ப்போம். நாட்டுக்கான காசு, அதாவது இந்த நாட்டுக்கான காசு, இது ஸ்ரீலங்கா நாட்டுக்கான காசியால நூறு.
நாட்டுக்கான காசு எப்படி?
அன்பானவர்களே, இதோ இருக்கின்றார்களே, பேரு
Aslam book centre.
Aslam book centre இந்த வியாபார நிலையத்தினுடைய உரிமையாளர் அவர்கள். இவர்களுடைய ஏற்பாடிலேயே இந்த விற்பனை, தேசிய கொடி விற்பனை இடம்பெறுகின்றது. வருட வருடம் இந்த இடத்திலே அவருடைய விற்பனை இடம்பெறுவதை காணக்கூடியதாக இருக்கின்றது. எனவே அல்லாஹு தாலா அவருக்கு அருள் புரிவானாக. அதே போன்று உதவியாளர்களாக இருக்கின்ற இந்த சகோதரர்களுக்கு அருள் புரிவானாக. அதே நேரத்தில் அன்பான சகோதரர்களே, இந்த நாட்டிலே தொடர்ச்சியாக இந்த சமாதானம் அமைதி இருக்க வேண்டும். அதே போன்று பொருளாதார மீட்சி பெற்ற ஒரு நாடாக இந்த நாடு மலர வேண்டும். மக்களுடைய வாழ்க்கை தரம் உயர வேண்டும் என்ற அடிப்படையில் உங்களுடைய பிரார்த்தனைகளை செய்யுமாறும் அதில் என்னையும் இணைத்துக் கொள்ளுமாறும் கேட்டு கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.